வணக்கம். சிம்மம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியன் நான்காம் இடத்துல அமர்றாரு. பத்தொம்போது இருபது ஆகிய தேதிகளில் அவர் பெயர்ச்சி அடைந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வராரு. தனுசுல குருவின் பார்வை பெறுவது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. க ஏறத்தாழ ஒரு இரண்டு மாத காலமாகவே குருவினுடைய பார்வையில் சூரியன் இல்லை, நீச்ச அமைப்பு. அவர் வந்து நட்பு நிலையில் வந்தாலும் ஓரளவு நன்மைகள் இருந்தது. இப்போது வந்து இவர் தனுசிற்கு இந்த பதினெட்டு பத்தொம்போது ஆகிய இருபது ஆகிய தேதிகளில் இவர் வந்து தனுசிற்கு வரக்கூடிய ஒரு அமைப்பில் இங்கே சுக்கிரனுடைய இணைவிலும் இந்த வாரத்தின் இறுதியில் வருவார். அப்படியே குருவினுடைய பார்வையும் இருப்பது அட்டம சனியினுடைய அமைப்பில் சிம்ம ராசி நண்பர்கள் இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஒரு நல்ல ஒரு அமைப்பை பெறாரு. தனுசுன்றது அவருக்கு பிடிச்ச ஒரு இடம் அப்படின்றதுனால உங்களுடைய குழந்தை குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. எதையுமே ஒரு எளிதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இப்போ இருக்குது. மனதளவில் உடல் அளவில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பெல்லாம் இப்போது உண்டு. அதே போல் உங்களுடைய மூன்றாம் அதிபதி பதினோராம் பத்தாம் அதிபதி குருவினுடைய பார்வை படக்கூடிய ஒரு அமைப்பில் புதிய முயற்சிகள், தொழில் அமைப்புகள், தொழிலில் உங்களுக்கு தேவையில்லாத சில கஷ்டங்கள், வருத்தங்கள், வேலையாட்களால் மன வருத்தங்கள் அது எல்லாமே இருந்திருக்கும். இப்போ அது ஒரு ஆறுதல் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த வாரத்தினுடைய இறுதியில் அமையும். அதே போல் சகோதர வகையில் நன்மை ஏற்படும். உங்களுடைய பதினோராம் அதிபதியான புதன் குருவினுடைய பார்வையில் வரக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த வாரத்தின் இறுதியில் அதுவும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு அதிபதி குருவினுடைய பார்வையில் இருக்கிறாரு. எதையுமே எளிதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. படிக்கும் மாணவ மாணவியருக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல அமைப்பு. இங்கே செவ்வாயை குரு பார்க்குறாரு. இது ஒரு சாதகமான ஒரு வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகள், சொத்து சேர்க்கிறது, இப்போ இப்போ உங்களுடைய தகப்பன் வழியின் மூலமாக நன்மை, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான ஒரு அமைப்பெல்லாம் சிம்மம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் ஏற்படும். ஜாதகம் பார்க்க எனது அலைபேசி வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்வோம். நன்றி, வாழ்த்துக்கள்.